அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பூ கட்டுறதை பற்றி தான். இது ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சொன்னாங்க பூ கட்ட தெரியாது தெரியாதுன்னு. அதான் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லலான்னு. ஃபஸ்ட்டு நூல் எடுத்துக்கோங்க. ரெண்டு பூ இன்றைக்கி நான் முள்ளரும்பு தான் வாங்கியிருக்கேன். அதை எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலே ரெண்டு பூ இப்படி வச்சுக்கணும். இப்போ இப்படி ரெண்டு பூ வச்சுக்கணுங்க. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? இப்படி வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் இந்த நூலை எடுத்து இப்படி சுற்றணும். ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் இந்த நூலை இப்படி இப்படி கொண்டு வந்து இதுக்குள்ளே இப்படி விடணுங்க. விட்டு இப்படி இழுத்தணும். முடிச்சுதாங்க. ஈஸி தான். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்தடுத்து வர்றதுலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத மொத பூ கட்டுறது வந்து பூவில் ட்ரை பண்ண, நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பூவில் ட்ரை பண்ணதில்லை. இந்த அரச மரத்து இலையெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலையை தான் பிச்சு கற்றுக்கிட்டேன். இப்போ நான் வந்து இலையிலலாம் சொல்லித்தரல, உங்களுக்கு பூவில் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லித்தரேன். இது ரெண்டையும் பாருங்கள். இப்படி எடுத்துக்கணும். இந்த விரலை இப்படி பிடிச்சிட்டு இதை அப்படி வச்சு இந்த கையை இப்படி சேர்த்து பிடிச்சிக்கணுங்க. பிடிச்சிட்டு பாருங்கள், இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இதை கொண்டு வந்து இப்படி இறுக்கிடணும். இப்படி இறுக்குனதுக்கப்புறம் இந்த கை பாருங்கள், இப்படி கொண்டு வந்து இப்படி இப்படி நெருக்கி இறுக்கிடணும். அப்படியே ரொம்ப டைட் பண்ணாதீங்க, பூ அறுந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் கட்டுறதுனால நூலை என்ன பண்ணுங்கள், தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணியில் நனைச்சிட்டு நனைச்சிக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகிடும் நூல். அதுக்கப்புறம் நீங்கள் கட்டும்போது சீக்கிரம் பூ அருகாது. திரும்ப நான் கட்டுறேன், நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் சொல்கிறேன், புரியாதவங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். இப்படி ஒரு சுற்று சுற்றி இப்படி கொண்டு வந்துடணும். ஃபஸ்ட் டைம் எட்டி எட்டி வருது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டி பழகிக்கோங்க. அப்புறம் நீங்கள் நெருக்கமாக கட்டுறதை ஈஸியாக பழகிக்கலாம். ஃபஸ்ட்டு கட்ட பழகிக்கிட்டிங்கனாலே அப்புறம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். நல்லா அழகாக இந்த மாதிரி நெருக்க நெருக்க ஈஸியாக கட்டிக்கலாம். பார்த்துக்குங்க. இந்த இதுதான் இப்படி கொண்டு வந்து இந்த இதுக்குள்ளே இப்படி விட்டுட்டிங்கன்னா இந்த இப்படி கையை எடுத்துட வேண்டியதாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கட்ட வந்துச்சு, நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு நான் இப்போ போடுற வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். பாய்ங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? பாருங்கள்.